ஹாய். மார்னிங் வேலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஒர்க்கு வந்து எப்போவாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது அடுத்து செய்யலாம் அடுத்து செய்யலான்ட்டு அது அப்படியே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு வேலை தான் வந்து இந்த கட்டி பெருங்காயத்தை குட்டி குட்டியாக செஞ்சு நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வந்து சாம்பார் வைக்கும்போது ரசம் இதெல்லாம் வந்து நம்ம வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டி பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயமே எல்லா நேரமும் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெருங்காயம் வந்து வாங்கினது. அதை நான் வந்து செய்யவே இல்லை, ரொம்ப கட்டியாக இருந்தது. அதை வந்து கொஞ்சமாக கடையில் போட்டு கொஞ்சம் இலக விட்டுட்டு அதை எடுத்து நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பால் மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஒரு டூ டேஸ் வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து கருவாட்டு குழம்பு தான் நான் செய்கிறேன். கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம், மொச்சை போட்டு செய்யலாம். நான் வந்து வெறும் இன்னைக்கு கருவாடு மட்டும் தான் போட்டு செய்கிறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வந்து நெத்திலி கருவாடு. நான் வாழை மீன் கருவாடும் வச்சுருக்கேன். ஆனால் நெத்திலி கருவாடுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் செய்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் சீரகம் சேர்த்துட்டு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேங்க.
ஒரு கால் கூடவே.
மிளகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாகவே வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா நான் பூண்டு வந்து ஸ்டார்டிங்கில் நான் சேர்க்கல. ஏன்னா பூண்டு வந்து நான் எப்போ சேர்க்குறேன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பூண்டு வந்து சேர்த்து பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வந்து. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் நான் வந்து இதை உள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து குழம்பு மசால் தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்குமே தாராளமாக சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஒன்றரை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டி ஸ்பூன் தான், அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அந்த மசாலா வந்து ஃபுல்லாக அந்த ரா ஸ்மெல் போகிற வரையும் நல்லா பிரட்டி விட்டுருங்க. ஏன்னா அப்போ ஒரு நல்ல டேஸ்ட் இருக்குங்க. குழம்பு அந்த புளி கரைசலில் நம்ம மசாலா சேர்த்து ஊற்றுறதும் ஒரு டேஸ்ட் தான். நீங்கள் அந்த எண்ணெயிலே நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரையும் பிரட்டி விட்டுட்டு நீங்கள் புளி கரைசல் ஊற்றுறதும் ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வத்துனதுக்கப்புறம் பூண்டு வந்து எடுத்து நல்லா தட்டிட்டு உள்ளே நான் சேர்த்துருக்கேன். அது ஃபுல்லாக தட்டி சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து கருவாடு ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேங்க. கருவாடு எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சமாக சுடுதண்ணி விட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். மண் சட்டியை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டவ்வில் மாற்றி வச்சுட்டேன். வச்சுமே வந்து அந்த நல்லா கொதிச்சிட்டே இருக்குங்க. இதுதான் மண் சட்டியோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னே சொல்லலாம். ஃபைனல் லுக் இப்படி தாங்க இருக்குது. செமையாக வந்து இருந்துச்சு கருவாட்டு குழம்பு. பார்க்கவே எனக்கு ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த கருவாட்டு குழம்போட ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரையும் முட்டை பொரியல் தாங்க. முட்டை பொரியல் சாப்பிட்லாம், முட்டையில் ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம், எது வேணாலும். மறுநாள் அதே கருவாட்டு குழம்போட நான் வந்து கம்பு கஞ்சி வந்து நான் செஞ்சுருந்தேன். கம்பு கஞ்சியில் வந்து கொஞ்சமாக தயிர் மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிட்றேங்க. ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தி தான். இது வந்து எப்படி செய்யணும்னு நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் விதையாகவே தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இப்படி இருந்தாலும் பிடிக்கும், ரொம்ப குழஞ்சிருந்தாலும் நான் சாப்பிடுவேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழைய விட்டு இன்னும் கொஞ்சம் வந்து சாதம் வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.